காஞ்சிபுரம் பிள்ளையார்பாளையம் பகுதியில் உள்ள அருள்மிகு ஸ்ரீ காசி விஸ்வநாதர் கோவில் வளாகத்தில் காஞ்சிபுரம் தொன்மை நகர லயன்ஸ் சங்கம், அறம் அழகு அறக்கட்டளை, ஸ்ரீ மலைக்கோட்டை முருகன் அறக்கட்டளை, காஞ்சிபுரம் கிரன்சன் லயன்ஸ் சங்கம், செட்டிநாடு மருத்துவமனை மற்றும் டாக்டர் மோகன்ஸ் நீரிழிவு நோய் மருத்துவமனை இணைந்து நடத்திய மாபெரும் கண்புரை அறுவை சிகிச்சை, பொதுமருத்துவம் மற்றும் இலவச சர்க்கரை நோய் பரிசோதனை முகாம் நடைபெற்றது. இலவச மருத்துவ முகாமில் ஆண்கள், பெண்கள், முதியவர்கள் என பலர் கலந்து கொண்டு அவர்களுக்கு ஏற்ற வியாதிகளுக்கு மருத்துவரிடம் மருத்துவ பரிசோதனை செய்து மருந்து மாத்திரைகள் பெற்று பயனடைந்தனர். கண்புரை அறுவை சிகிச்சை நோய்க்கு 16 பேர் தேர்வு செய்யப்பட்டு மேல் சிகிச்சைக்காக சென்னைக்கு அழைத்துச் செல்லப்பட்டனர். இந்த மருத்துவ முகாமில் துணைத் தலைவர் சுரேஷ் துவக்கி வைத்து சிறப்புரை ஆற்றினார். தலைவர் கேட்டரிங் லயன் மூர்த்தி, செயலாளர் லயன் குமரேசன், பொருளாளர் லயன் ரங்கராஜன், மகளிர் அணி தலைவர் லயன் டாக்டர் ஜூலி செந்தாமரைக்கண்ணன், செயலாளர் லயன் வரலட்சுமி பிரபாகரன் உள்ளிட்ட ஏராளமானோர் கலந்து கொண்டனர்.